ரொம்ப பிடிச்சதாக இருக்கும். இவங்களுக்காகவே பல பேர் இன்னைக்கு வரைக்கும் இந்த சீரியலை பார்த்துட்டு இருக்காங்க. ஸோ எல்லாருமே எதிர்பார்த்த மாதிரி இந்த வாரம் விஜய் அண்ட் காவேரியோட promo தான் வந்திருக்கு. இந்த ப்ரொமோவில் விஜய் அண்ட் காவேரி ரெண்டு பேருமே ரொம்பவே எமோஷ்னலாக பேசியிருப்பாங்க. கான்ட்ராக்டே முடிய போது, சீக்கிரமாக நான் உங்களை விட்டு பிரிஞ்சுதான் ஆகணும், அதனால் வேற ஒரு வீடு நாங்கள் பார்த்து தான் ஆகணும், சீக்கிரமாக நாங்கள் வீடை காலி பண்ணி போயிடுவோம் அப்படின்ற மாதிரி பேசியிருக்காங்க. இதை கேட்ட விஜய் ரொம்பவே எமோஷ்னலாக ஃபீல் பண்ண ஆரம்பிச்சிட்டாரு. ஏன்னா விஜய் காவேரியை லவ் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க அப்படிங்கிற விஷயம் நம்மள எல்லாருக்குமே தெரியும். ஸோ அதனால் காவேரிக்காக ஸ்பெஷலாக புதுசாக ஒரு வில்லா வாங்கலான்னு பிளான் பண்ணியிருக்காரு. தாத்தா கேட்கும்போது கூட காவேரிக்காக தான் நான் ஒரு வீடு வாங்க போகிறேன் அப்படின்னு சொன்னார். அப்போ தாத்தா, காவேரி உனக்கானவ, அவளை என்றைக்குமே நீ விட்டுறாத, அவ கூட நீ எப்பவுமே இருக்கணும் அப்படின்ற மாதிரி அட்வைஸ் பண்ண, அதுக்கு விஜய் கூட கண்டிப்பாக நான் என்றைக்கும் காவேரியை விட்டு போக மாட்டேன், காவேரி கூட தான் எப்பவுமே நான் இருப்பேன் அப்படின்னு மைண்ட் வாய்ஸில் பேசுகிற மாதிரியான ப்ரொமோவை ரிலீஸ் பண்ணியிருந்தாங்க. ஸோ இதெல்லாம் வச்சு பார்க்குறப்ப விஜய் காவேரியை லவ் பண்ண ஸ்டார்ட் பண்ணிட்டாரு. காவேரியும் விஜயை மட்டுமே தான் நினச்சிட்டு இருக்காங்க. ஸோ இந்த வாரம் ஃபுல்லாகவே இவங்களோட லவ் அண்ட் எமோஷ்னல் கலந்த மாதிரி தான் நடக்கும் அப்படின்னு பலருமே எக்ஸ்பெக்ட் பண்ணிட்டு வராங்க.